வேதாத்திரி மகரிஷியின் உலக சமுதாய சேவா சங்கம் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கின்றது ஐபிசி பக்தி.
ஐபிசி பக்தி விருதுகள்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
மனவளக்கலை தந்த மகான் வேதாத்திரி மகரிஷி. மனிதகுலம் அமைதியோடும் அன்போடும் ஒற்றுமையோடும் வாழ்க்கையின் நோக்கத்தை உணர்ந்து நிறைவாக வாழ வழிமுறைகள் கண்டவர் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. சென்னையை அடுத்த கூடுவாஞ்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் எளிய நெசவாளி குடும்பத்தில் பிறந்தவர். பத்து வயதில் அவரின் குடும்பத்தை வறுமை வாட்டியது. அப்போதுதான் இந்த வறுமை ஏன் ஏற்படுகிறது, கடவுள் யார், நான் யார், உயிரென்றால் என்ன போன்ற வினாக்களுக்கு விடைகாண வேண்டும் என்ற வேட்கை அவருக்குள் எழுந்தது. அதன் காரணமாக பல ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்ததன் விளைவாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு காணும் வகையில் மனவளக்கலை என்னும் மகத்தான கலையை கண்டறிந்தார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. எல்லையில்லாத பேராற்றலாகவும் பேரறிவாகவும் உள்ள தெய்வ நிலையோடு மனதை இணைக்கும் அற்புத கலையே மனவளக்கலை. மனித பிறவியின் நோக்கமே மனிதன் அறிவில் முழுமையடைய வேண்டும், அதுவே இறைநிலை உணர்தல் என்று பொருள்படும். ஆகவே எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றால் தனக்கும் பிறருக்கும் துன்பமளிக்காத வாழ்க்கை முறையை கற்று அதன்படி அறிவின் விழிப்பு நிலையுடன் வாழ வேண்டும் என்று வழிகாட்டினார். அறிவை உயர்த்தி அறம் வளர்க்கும் தத்துவ கருத்துக்களையும் பயிற்சி முறைகளையும் கற்றுத்தர மனவளக்கலை மன்றங்களையும் அறிவு திருக்கோயில்களையும் பல்வேறு ஊர்களில் உருவாக்கி மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ வழி ஏற்படுத்தினார். மனிதன், குடும்பம், சுற்றம், நாடு, உலகம் அனைத்தும் இறைநிலையோடு இணைந்து பேரின்ப வாழ்வு பெற்றிட வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்ற தாரக மந்திரத்தை இயற்றி பல லட்சம் அன்பர்கள் மனதில் அருள் வழியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பாமர மக்களின் தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி.
அதன் அடிப்படையில் வேதாத்திரி மகரிஷி நிறுவிய உலக சமுதாய சேவா சங்கம் உடலாலும் உள்ளத்தாலும் செயலாலும் மனிதனை முழு மனிதனாகவே வாழச் செய்ய அனுபவமிக்க பேராசிரியர்களை கொண்டு சிறப்பான பயிற்சிகளை வழங்கி வருகிறது. தியான முறைகளில் சிறந்த குண்டலினி யோகம், அவயங்களை வருத்தாத எளிய முறை உடற்பயிற்சி, உயிர் சக்தியை பாதுகாப்பதன் மூலம் வயோதிகத்தை தள்ளி போடும் காயக்கல்ப பயிற்சி, மன தூய்மை பெற அகத்தாய்வு என இவை நான்கும் ஒருங்கிணைந்த வாழ்க்கை முறையை தினந்தோறும் சிறப்பாக பயிற்றுவித்து வருகிறது. மனிதகுலம் மேம்பட அளப்பரிய சேவை செய்து வரும் வேதாத்திரி மகரிஷியின் உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு பெருஞ்சேவை செம்மல் விருது வழங்கி கௌரவிக்கிறது ஐபிசி தமிழ் குழுமம்.
வேதாத்திரி மகரிஷியின் உலக சமுதாய சேவா சங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
வேதாத்திரி மகரிஷியின் உலக சமுதாய சேவா சங்கம் அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கின்றது ஐபிசி பக்தி. இவ்வளோ நேரம் நமக்காக வந்து தொடர்ந்து விருதுகளை வழங்கி கொடுத்த நம்மளுடைய சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் பிரியா மேம் அவர்களுக்கு ஐபிசி பக்தியின் சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. நன்றி மேம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு ஆற்றி வரும் சேவைக்காக ஐபிசி பக்தி சேனல் மூலமாக விருது வழங்கியமைற்கு சங்கத்தின் சார்பிலும் எங்களுடைய உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய தலைவர் பத்மஸ்ரீ எஸ் கே ஐயா அவர்களின் சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையை, மனவளக்கலை பயிற்சி முறைகளை உலகமெங்கும் எடுத்துக்கொண்டு சேவையாற்றி வரக்கூடிய ஒரு அறுபது லட்சம் பேருக்கு மேலாக பயிற்சி எடுத்து ஆங்காங்கு அவர்கள் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று உயர்ந்த ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான வாழ்க்கை நெறிகளை அருள் தந்தை தத்துவஞான வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதை பயனடைந்தோர் ஏராளமானோர். ஆழியார் அறிவு திருக்கோயிலிலே தொடர்ந்து தினமும் பயிற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. உலகமெங்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பயிற்சி மையங்கள் மூலமாக பள்ளி கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களின் மூலமாகவும் மனவளக்கலை என்ற அந்த ஆன்மீக கல்வியை யோகக்கலையை, எளிமையான யோகக்கலையை, தமிழ் சித்தர் மரபு வழியில் வந்த யோகக்கலையை வள்ளலார் வழியில் வந்த வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நவீனப்படுத்தி, எளிமைப்படுத்தி, விஞ்ஞானபூர்வமான விளக்கங்களோடு அவர்கள் அளித்த பயிற்சி முறைகளை பட்டி தொட்டிகளிலெல்லாம் சென்று கொடுத்து கொண்டிருக்கிறோம். கிராமங்களிலே முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கிராமங்களுக்கு இலவசமாக இந்த பயிற்சிகள் தத்தெடுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உலகமெங்கும் விரிந்த அளவில் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சேவைக்கு ஐபிசி பக்தி சேனல் ஒரு நல்லதொரு ஒரு விருதை வழங்கி கௌரவித்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை மனவளக்கலை அன்பர்கள் லட்சோப லட்சம் அன்பர்களின் சார்பில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Alone change.